ஒளிந்து இருக்கிறதை பார்த்துதான் வேண்டும். வசந்த் என்று சொல்லப்படுகிற வேட்பாளர் முனைவர் பசலியா நசரேத் அவர்கள், அண்ணன் நெப்போலியன், குமரி எழுச்சி நாயகன், நடமாடும் மாகான், வெற்றி சின்னங்களை வெற்றி பறித்து தருகிற தொண்டர்களை அரவணைத்து ஆற்றலோட இன்றைக்கு வழிநடத்துகிற ஒரு ஆற்றலை விட்டிருக்கிற ஒப்பற்ற வேட்பாளரோடு அந்த தளவாய் சுந்தரம் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் உற்பத்தி சார்ந்த வைத்துக் கொண்டு வருகிறார்கள். அன்னார் அவர்களுக்கு உங்கள் பெருவாரியான வாக்குகளை அந்த வேட்பாளர் அவர்களை அறிமுகம் செய்ய வந்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் சந்திரசேகர் அவர்கள், அண்ணன் குமாரி நெப்போலியன், அண்ணன் தளவாய் சுந்தரத்தில் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். முனைவர் பசலியான் அவர்களை ஆதரிக்கிற முகமாக இந்த மேடை ஏறி வந்து உங்களை எல்லாம் சந்தித்து வாக்கு
மாட்டம் இப்பொழுது சிறப்புரையாற்ற வருகை வருகிறார். அகஸ்தீஸ்வரம் ஒன்றிய செயலாளர் அவர்கள் மரியாதை செல்கிறார்கள். சிறப்புரையாற்ற வருகிறார் மண்டை மைந்தன், நமது கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர்
பஸ்ல பஸ்ல போற அது ஒரு ஓட்ட பஸ். நாங்க அதிமுக ஆட்சியில அதெல்லாம் ஓட்ட பஸ், உடஞ்ச பஸ், ஒதுக்குன பஸ் எல்லாம் பிடிக்கலாம். யாருதான் இது என்ன பேச்சா இது?
மக்கள் ஏற்றுக்கொள்ளும் திட்டம், மக்கள் பார்வோட்டும் திட்டம், மக்களாட்சி நடத்திய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உங்களுக்காக கொண்டு வந்த திட்டம்.
தாரை வார்த்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அவர்கள் கொள்ளையடிக்க பணத்தை அவர்களுக்கு வழங்கப்பட்டு.
அன்றைய காலகட்டத்தில் அந்த நிகழ்ச்சியை அரங்கேற்றி உங்கள் ஆட்சியாது இந்த ஆட்சி தமிழகத்தில் சிறப்பாக செய்வார்களே என்றால் சிறப்பாக செய்தார்களா? செய்யவே இல்லை. பார்த்து
சித்திரை ஒன்னாம் தேதியை முன்னிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி அம்மா புரட்சி தலைவி கட்சியினுடைய நிறுவனர் எம்ஜிஆர் அவர்களை வணங்கி இன்றைய தினம் இந்த இயக்கத்தை வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற எடப்பாடியார் அவருடைய வேட்பாளராக உங்கள் மத்தியிலே அறிமுகம் செய்யப்படுகிற பசிலியான் அவர்களுக்கு எதற்கு வாக்களிப்பீர்கள்?
அவர் வெற்றி பெறுவது உங்கள் மூலம் உறுதியாகிவிட்டது. ஒரு வாழ்க்கை இப்படி வாழ்க்கையிலே பலவிதமான வாழ்க்கை இருக்கிறது. ஆனால் ஒரே ஒப்பற்ற தலைவனாக வாழ்ந்து மக்கள் மனதிலே இடம் பிடித்த தலைவன் யார் என்றால் எம்ஜிஆர். இந்த கட்சி நீ அழிக்க முடியுமா? நினைச்சு பாருங்கள், இந்த கட்சி அழிக்க முடியுமா? முடியவே முடியாது. பசிலியான் வெற்றி பெறுவாரா? ரெட்டலைக்கு வாக்களிப்பீர்களா? எவ்வளவு தெம்பா இருக்கு ரெட்டை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் கட்சியில் தோன்றிய இயக்கம், ரெட்டையிலை பெற்று தந்த இயக்கம், அம்மா அடுத்தது எடப்பாடி அவர்கள். இவன் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை சொல்லுதான், அண்ணா திமுக ஓபிஎஸ் கையில போங்க, ஓபிஎஸ் கிட்ட போனோன்னு. டிடிவி மேடையில யாருன்னா டிடிவி கையில போறாங்க. கடைசியில என்ன சொல்லுதான், நான் ஒரு கட்சி ஆரம்பிக்க போறேன்னு ரெண்டு நாள் கழிச்சு சொல்ல போறான். நம்மன் நம் மக்கள், என் உதவி நம்மன் நம் மக்கள் அர்த்தம் என்னன்னு தெரியுமா உனக்கு? நீ கிட்ட வாட்சிக்கு இதுவரை பதில் சொல்லவே முடியல. கையில கிட்ட இருக்க வாட்சி என்னைக்காவது ஒருத்தன் கேட்டான், இதுவரையிலே நீ கையில கிட்ட வாட்சியுடைய மதிப்பு என்ன என்று தெரியவில்லை. இதுதான் பாவம். யாரெல்லாம் இருந்த இடம்? தமிழிசை சவுந்தரராஜன் இருந்த இடம், பொன்னார் இருந்த இடம், எல் கணேசன் இருந்த இடம், பி சி ராதாகிருஷ்ணன் இருந்த இடம். எவ்வளவு பெரிய இடம் அந்த இடம். அந்த இடத்துல உள்ளவர் யாராவது ஒருவர் கட்சி அழித்து விட்டு சொல்லிருக்காங்களா? டெக்காய்ட்டி வேலை கூட அவங்கெல்லாம் என்னைக்காவது காமிச்சிருந்தான். அவெல்லாம் மனுஷையா, அவன் அந்த இயக்கத்துக்காண்டி தியாகம் பண்ணிட்டு வந்திருந்தான். பிஜேபியில அவங்கெல்லாம் உயிரை விட்டாங்க. பிஜேபி வளர்ச்சிக்காக பாடுபட்ட மா மனிதர்கள். நீ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டி டிசியா இருந்து ரிசைன் பண்ணிக்கிட்டு அது பதவி ஆசை பிடிச்சி முதலமைச்சர் ஆகலாம், தெருப்புழுதி ஆகலாம் சொல்லி யாரையோ பிடிச்சி இங்க வந்து நின்றுக்கிட்டு எல் முருகன் கூட பரவாயில்ல வக்கீலா இருந்தா உனக்கு எந்த தகுதியும் கிடையாது. நீ போலீஸ்கார மாதிரி பேசிட்டு இருக்க. இப்போ இதுல வேற என்னை உளவுத்துறை வாட்ச் பண்ணுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூனுக்கு பிறகு இந்த உளவுத்துறையை கைது செய்யணும். ஏன் மூதேவி, இன்னும் நீ போலீஸ் மாதிரி நினைச்சிட்டு இருக்க? நீ தான் வேலையை விட்டு வந்தாச்சு, உன்னை எப்ப தூக்கி உள்ளு போலான்னு இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐஜி இன்டெலிஜென்ஸ்ல இருந்து டிஜிபி வர உன்னை குறி வச்சுக்கிட்டே இருக்காங்க. நீ பிளைட்ல வச்சு ஒழுங்கா வரையா, இண்டிகோல இருந்து பிளைட்ல இருந்து சாட போற. அது தெரியுமா இருக்காது? இண்டிகோ பிளைட்ல ஏறணும்னு அந்த கதவை திறந்து சாட போறான். யார் சாடுவா? ஒண்ணுல மனநிலை இல்லாதவன், இன்னொன்னு அதை நான் சொல்லக்கூடாது, அவன் போதை இருந்தா சாடுவான் அப்படிங்க. அதை நான் சொல்லல, அவன் சொன்னான். என்ன சிக்கல் கொண்டு விட்டுறாத. இந்த ஆட்சி பொறுப்பேற்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் கரிம வளம் கொள்ளையடித்துக் கொடுக்கிறார்கள். போட்டு காமிப்பா, கரிம வளம் எப்படி கொள்ளையடிக்குது? இங்க இருக்கக்கூடிய எம்பி என்ன சொல்லுறாரு?
நலத்திட்டங்களை கொண்டு வருவோம். இந்த மாதிரி.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள கனிம வளத்தை காப்பாற்றுவேன்னு வாக்குறுதி.
இரட்டை இலை என்ற ஒரு மாபெரும் மனிதர், பொன்மனச் செம்மல் புரட்சி தலைவர் அவர்கள் கண்டெடுத்த சின்னமாம் இரட்டை இலை.
புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பாதுகாத்த சின்னம் இரட்டை இலை. அதற்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை பதிவு செய்து இரண்டாவது இடத்தில் இருக்கிறேன் நான், அந்த வாக்கு நீங்க வாக்கு போடுற இடம் பகுதியில். ஆனால் நான் இரண்டாவது இடத்தில் இருக்கிறேன். ஆனால் உங்களுடைய ஆசீரால் நான் முதலிடத்தில் வந்து விடுவேன். பசலியான் வந்து நாலு மாதங்கள் தான் ஆகிறது திமுக இருந்து. அண்ணன் குறிப்பிட்டாங்க, முப்பத்தி எட்டு வருஷம் நான் அந்த கட்சிக்கு உழைச்சேன். உண்மைதான். நான் எதை எதிர்பார்த்து உழைக்கவில்லை, உழைச்சேன், பணம் செலவு பண்ணேன், இங்கே வந்தேன். அண்ணன் என்னை அரவணைத்துக் கொண்டார்கள். அனைத்து இந்திய அண்ணா திமுக தொண்டர்கள் என்னை அப்படி அரவணைத்து ஆர்ப்பரித்து என்னை கொண்டாடினார்கள். இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள், நான் ஒரு கிறிஸ்தவன் என்றும் தெரியும், நான் ஒரு மீனவன் என்றும் தெரியும், எனக்கு இந்த கன்னியாகுமரி பாராளுமன்றத்தில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு தந்திருக்கிறார்கள். தெய்வத்துக்கு சமம் அண்ணன் தளவாயுடைய ஆதரவோடு என்னை இன்றைக்கு நிறுத்தி இருக்கிறார்கள். யார் மீனவ நண்பன்? அன்றைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்தார்கள். மீனவ நண்பன் படகோட்டி என்று பல மீனவ ஸ்டோரிகளை வைத்து படம் எடுத்தார்கள். மீனவர் மக்களை அந்த அளவுக்கு புரட்சி தலைவர் அவர்கள் நேசித்தார்கள். தன்னுடைய உள்ளத்திலே வைத்து பூஜித்தார் அவர். ஆனால் கருணாநிதி, நீ மக்களுக்கு துரோகம் செய்வதை விட வேற ஒன்றுமே உனக்கு தெரியாது. ஒன்னுதான் குடும்பங்களுக்கு சொத்து சேர்க்கணும், வாரிசை கொண்டு வரணும். ஒன்று எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், திமுகவில் கோபாலர் வீட்டில் பிறக்கவில்லை என்றால் இந்த நாட்டில் மந்திரியாக முடியாது, முதலமைச்சராக முடியாது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு சாதாரண மனிதன் எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், மந்திரி ஆகலாம், ஏன் முதலமைச்சராக கூட ஆகலாம். இதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
பண்ணுங்கள். ஒரு ஓட்டு விழுந்தாச்சு.